வணக்கம் அன்பு உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்மளோட காலங்கள்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, இன்றைக்கி உள்ள தலைமுறையில் இருக்கிற எந்த ஒருத்தருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சுயநலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்களோ அப்படின்னு ரொம்பவே நெருடலாக இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த காலத்து குழந்தைகளுக்கு வந்து தன்னோட நட்பு வட்டங்கள் மட்டும்தான் வந்து முக்கியம் அப்படிங்கிறது மாதிரி இன்றைக்கி இருக்கிற பிள்ளைங்க எல்லாமே போய்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது நம்ம காலம் என்ன ஆக போதோ அப்படின்னு வயசானவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே ரொம்பவுமே பயமாக இருக்குது. ஈவன் இப்போ என்னோடய ஷேர்ஸ் கூட குழந்தைங்க பார்ப்பாங்களா என்னன்னு கூட எனக்கு தெரியல. இருந்தாலும் பெரியவங்க எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு மன உளைச்சலில் நம்ம வந்து நம்மளோட சுயநலமாக எல்லாரும் அப்படி இருக்கும்போது நாமளும் அப்படி இருக்கலாம், அதனால் என்ன தப்பு இருக்குது, எல்லார் மாதிரியும் நாமளும் இருந்துக்கலாமே அப்படிங்கிற ஒரு உணர்வோடு எல்லாருமே கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப பயமாக இருக்குது. அதாவது எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் யாரையும் பழி வாங்கணும்னு நினைக்கக்கூடாது. யாரோட குணங்களோடையும் நம்மளோட குணத்தை வந்து கம்பேர் பண்ணி நம்மள மாதிரி ஏன் அவங்க இல்லை அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. இறைவனால் படைக்கப்பட்ட எந்த ஒரு ஜீவராசிகளாக இருந்தாலும் எல்லாருமே அவங்கவுங்களோட சுபாவங்களில் தான் அவங்கவுங்க இருப்பாங்க. ஸோ அதனால் நம்மளால் எதெல்லாம் அவங்கக்கிட்டேருந்து ஏற்றுக்க முடியுமோ அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு நம்ம வந்து அது வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் தள்ளிட்டு எல்லாருக்கிட்டேயும் சிரித்த முகத்தோட மலர்ந்த முகத்தோட நாம் கடந்து போக தான் பார்க்கணும். வாழ்க்கைங்கிற புத்தகத்தில் எல்லாருமே ஒவ்வொரு எழுத்துக்களாக வந்துட்டு போகிறாங்க, அவ்வளவுதான். அடுத்தடுத்த பக்கங்களில் வந்து வேறு வேறு மாறிக்கிட்டே இருக்கும். அதாவது என்னோடய அப்பா வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா வந்து எந்த ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தாலும் தள்ளி போடக்கூடாது, அதை அப்பயே பண்ணிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒரு சின்னதாக வந்து ஒரு விஷயம் அப்பா சொன்னதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். அதாவது மனிதர்க்கு வயது நூறல்லதில்லை, ஐம்பது இரவில் அகலும் துயிலினால் ஒட்டிய இளமையில் ஓரைந்து நீங்கும், ஆக்க இளமையில் ஐமூன்று நீங்கும், ஆக எழுபது போக நீக்கியிருப்பன முப்பதே, அதிலும் மெல்ல நினைக்கின் பிணிகள் பல, ஆதலால் ஒன்றே செய்யவும் வேண்டும், ஒன்றும் நன்றே செய்யவும் வேண்டும், நன்றும் இன்றே செய்யவும் வேண்டும், இன்றும் இன்னே செய்யவும் வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, மனிதருக்கு வயது நூறு வயசு அப்படிங்கிறது நிச்சயம் கிடையாது இல்லையா? அப்படியே நிச்சயமாக நம்ம நூறு வயசு வாழறோம்னு வச்சுக்கிட்டாலும் ஐம்பது இரவில் அகலும் துயிலினால் நமக்கு வந்து தூக்கத்திலேயே ஐம்பது வயது போகிறது. ஒட்டிய இளமையில் ஓரைந்து நீங்கும், அம்மா இடுப்புலேயே நம்ம வந்து அஞ்சு வயசை கடந்துடுறோம் இல்லையா? அதனால் அதில் ஒரு அஞ்சு வருஷம் போயிடுது. ஆக்க இளமையில் ஐமூன்று நீங்கும், ஐமூன்று பதினைந்து, பதினைந்து வருடங்கள் வந்து நாம் படித்து ஆளாகி நாம் உழைச்சி சம்பாதிக்கிறதுக்கு அடுத்த பதினைந்து வருடங்கள் ஆயிடுது இல்லையா? அதுலேயும் மெல்ல நினைக்கின் பிணிகள் பல இல்லையா? அதனால் வந்து எத்தனையோ வருடங்கள் வந்து நாம் வந்து பிணிகளாலேயும் நோய்வாய்ப்பட்டு நம்ம யாருக்கும் உதவ முடியாமல் படுத்துடுறோம். அதனால் ஐம்பது வருடங்கள் தூக்கத்திலையும் ஒட்டிய இளமையில் ஐந்து வருடங்களும் நாம் ஆளாக ஆகிறதுக்காக ஒரு பதினஞ்சு வருஷமும் மொத்தம் எழுபது போக நீக்கியிருப்பனே முப்பதே. அந்த முப்பது வருடங்களில் நாம் எத்தனையோ நாள் பிணிகளால் படுத்துறதுனால எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் அந்த முப்பது வருடங்கள் தான் நமக்காக இருக்குது. அதனால் ஒன்றே செய்யவும் வேண்டும். அந்த ஒரே விஷயம் நல்லதாக செய்யுங்க. நல்லதை இன்றைக்கே செய்யுங்க, இன்றைக்கி இப்போவே செய்யுங்க. ஏன்னா அடுத்த நொடிங்கிறது நம்மக்கிட்ட இல்லை. இது என்னோடய அப்பா சொன்ன ஒரு பொன்மொழி. அதை இன்றைக்கி வரைக்கும் நான் வந்து கடைப்பிடிச்சிக்கிட்டு வரேன். யார் மனசையும் காயப்படுத்திடக்கூடாது, யாரிடையும் ஏளனமாக பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுல நான் என்றைக்குமே உறுதியாக இருப்பேன். உறவுகளே, இது வரைக்கும் இந்த பேச்சை நீங்கள் வந்து பொறுமையாக கேட்டீங்க. நிச்சயமாக இதில் ஒருத்தர் ரெண்டு பேராவது இதில் இருக்கிற வார்த்தைகளை கேட்டு அதன்படி நீங்கள் பின்தொடர்ந்தீங்கன்னா நான் சொன்னதில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தயவுசெய்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.